அவரை போல மாற்றிருக்கிறாரே, நான் அவர் அவரோடு கலந்துருக்கிறேன். இப்போ நானும் வின்சென்ட் பிரதரோ இல்லாட்டினா காரப்பசி பிரதரோ ஒன்னா இருக்கிறோம்னா நாங்க வந்து ஒண்ணு. எந்த ஒரு நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படி இப்படி இல்லை. இப்போ தேவன் வந்து அவரோடு இருந்தவரை என்ன அவரோடு ஒட்டி வச்சுட்டாரு. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னுடைய சாயலில் இருக்கிற என்னை போலவே இருக்கிறையா, என் சாயலில் இருக்கிற அவன் அந்த நிலைக்கு கொண்டு வந்தார். அந்த நிலையில இருக்கிற எனக்கு எதையாவது எனக்கு தேவை, எதையா ஏதாவது நான் எனக்கு இந்த விஷயங்கள் எனக்கு வேணும், இந்த விஷயங்கள் எனக்கு இதெல்லாம் இருக்கு, ஸோ நான் தகப்பனை சார்ந்து இருக்கணும், தகப்பன்கிட்ட கேட்கணும், இல்லாட்டினா தகப்பன் எனக்கு எல்லாத்தையும் தருவாரு, அந்த ஒரு விசுவாசம் இருக்கு இல்லையா, தருவாரு, செஞ்சிருவாரு, பண்ணிடுவாரு, நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன், அந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா, அந்த அதுவும் ஒரு விசுவாசம் தான். அந்த விசுவாசம் எனக்குள்ள இருக்குமா பார்த்தோம்னா அதுவே இருக்காது. நான் எப்படிப்பட்ட நிலைன்னா என்ன, ஏன்னா நான் அவருடைய சாயலில் நான் இருக்கிறேன். அவருடைய சாயல்னா தேவன் எப்படி இருந்தாரோ அதே போல நானும் இருக்கிறேன். எதையாவது ஆசைப்படுறேன்னா, ஏதாவது வேணுமா, ஏதாவது செய்யும், அது வரும். எனக்கு எனக்கு தே எனக்கு தே அதாவது அதாவது இன்னொரு வசனம் சொல்லிருக்காரு இல்லையா, மத்தியில மத்தியில வசனம் சொல்லுவார் இல்லையா, இந்த மலை பிரசங்கமா நேரத்துல என்ன சொல்றாரு, நாளைய தினம் என்ன பண்ணா உங்களுக்காக கவலைப்படும் சொல்றாரு. அது யாருக்கு சொல்றாருன்னா இந்த மக்களை பார்த்து சொல்றாரு. இந்த பூமியில வாழ்றாங்க இல்லையா, அந்த மக்களை பார்த்து யார் சொல்றாருன்னா தேவன் சொல்றாரு. தேவ சாயல் இருக்கிறார் நானு, அப்ப எனக்கு நாளை தினம் எப்படிப்பட்டதா இருக்கும், நான் அந்த ஒரு நிலைக்கு நான் போ போறது இல்லை. நான் ஒரு விஷயத்தை குறிச்சு கவலைப்படுறதுனாலயோ இல்லாட்டினா ஒரு விஷயத்தை குறிச்சு நான் தகப்பன இடத்துல நான் உண்மை நம்புறேன், ஆனா கேட்க மாட்டேன், நான் நான் அப்படி நம்புறேன் அந்த அந்த ஒரு நிலைக்குள்ளே அதுலயும் போக மாட்டேன். ஒரு விஷயத்த கலங்கி தவிக்கிற நிலைக்குள்ளேயும் போக மாட்டேன். ஒரு விஷயத்தை நினைச்சு என்ன பண்ணா விசுவாசிக்கிற நிலைக்குள்ளேயும் போக மாட்டேன். ஒரு நிலையை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டு பூரிச்ச நிலைக்கும் போக மாட்டேன். நான் ஃப்ரீயா இருப்பேன். என் பாட்டு என் பாட்டு ஃப்ரீயா இருக்கணும்னா, ஏன்னா அந்த நிலையை பார்த்தீங்கன்னா நான் தகப்பனுடைய சாயல்ல நான் இருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அதாவது பூமியில ஒரு சில காரியங்களை நான் நீ தேவனுடைய சாயல் இந்த கலாச்சாரம் சொல்லிட்டு இருக்காங்களே, நான் யாருன்னு தெரியுமா, அப்படிப்பட்ட ஆள் இப்படிப்பட்ட ஆளு, நீ என்ன என்கிட்ட கொண்டு வா, நான் உன விஷயத்த அப்படியே செஞ்சு காட்டி தர்றேன் அப்படி ஒரு சொல்றாங்களே, ஒரு நிலை சொல்றாங்க இல்லையா, அந்த நிலை இல்லை. அதாவது முட்டாள்தனமான ஒரு நிலைக்குள்ள போய் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நிலைக்குள்ள நான் இல்லை. யாருக்கிட்டையும் நான் ப்ரூவ் பண்ற நிலையில நான் இல்லை. நான் எனக்கு எனக்குள்ள சமாதானம், எனக்குள்ள ஒரு ஆறுதல் வந்து யார் கொடுத்ததுன்னா தேவன் கொடுத்தது. அது யாருக்கு நான் தெரியப்படுத்தணும், ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எந்த விஷயத்தை தகப்பன் மத்த என் மூலம் என் மூலமா மற்றவங்களுக்கு கொடுக்கணுமோ அதை கொண்டு போவாரு. அதை ஏத்துக்கிறவங்க ஏத்துக்குவான், ஏத்துக்காதவன் அதுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப என்னோட நிலை என்னன்னா, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற நானு இப்ப எப்படிப்பட்ட நிலையில இருக்கிற கஷ்டமான வார்த்தைகள், கஷ்டமான காரியங்கள் என்னுடைய காதுல வரும்போது இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியது.
இதை நினைச்சு ஃபீல் பண்றதோ, இதை நினைச்சு தகப்பன் ஏன் இவ்வளவு கொடூரமா இருக்காரு, தகப்பன் ஏன் இவ்வளவு இந்த இந்த பிள்ளைகளை இப்படி இப்படி செய்யறாரு, அந்த ஒரு நிலைக்கு நான் போற நிலையும் இல்லை. அதே நேரத்துல நான் தகப்பனுக்குள்ள இருக்கிறனால இதெல்லாம் சம்பவிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த பூமியில எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டியது தேவனுடைய சித்தம் தான். ஆனா எல்லாரும் ரட்சிக்கப்பட வருவாங்களா? ரட்சிப்புக்குள்ள வரமாட்டாங்க. ஏன்னா கடைசி நாட்கள்ல நியாய தீர்ப்பு நாள்ல ஒரு சில கூட்டங்கள்ல மூணுல ரெண்டு பங்கு அப்படிதான் போகும்னு இருக்கு. அது போய்த்தாங்க, அது போதோ போகலையா அது எனக்கு கவலை இல்லை. இப்போதைக்கு உள்ள என்ன பிரச்சனை, இப்போது இப்போதைக்கு என்னுடைய காரியம் என்னன்னா, நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய விஷயத்தை குறித்து, என்னுடைய காரியங்களை குறித்து, என்னுடைய தேவைகளை குறித்து, என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய மாம்சத்துக்குரிய ஒரு செயல்பாடும் எப்படி இருக்கிறது, கவலைப்பட்டு கொண்டு சொல்றதா, இல்லைன்னா பிளான் பண்ணுதா, இல்லைன்னா திட்டம் தீட்டுதா, இல்லைன்னா விசுவாசத்துக்குள்ள போய் நின்று தகப்பன் எல்லாரும் பார்த்து அந்த ஒரு நிலையை இருக்கிறத பார்த்தோம்னா எதுவுமே இல்லை. ஏன் எதுவுமே இல்லைன்னா நான் ஆவிக்குரியம், என் என்னுடைய நிலை அவரை அந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா, வளர்ச்சி அந்த அந்த நிலையில இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் என்ன வரும்போது நீ அவரை போல இருக்கிற, உன்னுடைய நிலை வேற, நீ ஏன் மனுஷனை போல திங்க் பண்ற, ஏன் மனுஷனை போல ஒரு நிலைக்குள்ள போய் இருந்து அந்த இதை நீ திங்க் பண்ணி பாக்குற, உன் நிலையே வேற மாதிரி, உன்னுடைய உன்னுடைய சாயலே வேற சாயலு, நீ மனிதர் சாயலிருந்து யோசிக்க ஆரம்பிச்சு. ஆதாம் விழுந்து போனான் இல்லையா, அதுல இருந்து பரம்பரை பரம்பரை எல்லாரும் வந்து நல்லா படிச்சோன்னா ஞானி ஞானிகளா மாத்தாங்க. இப்ப இன்னைக்கு பைபிளை பத்தி பேசுறோம் இல்லையா, இதே பைபிள்ல நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் ஆதாம் ஏவாளை பொறுத்தளவுக்குள்ள சிவனை குறித்து இந்துக்கள் எழுதப்பட்டிருக்கு, முஸ்லீம்கள் எழுதப்பட்டிருக்கு. அவங்களும் நல்ல விஷயங்கள் சொல்றாங்க, அவங்களுடைய தெய்வங்களை குறித்து பரம்பரை பரம்பரை கிட்டத்தட்ட முஸ்லீமும் கிறிஸ்டின் ரெண்டு பைபிளும் கிட்டத்தட்ட பழைய ஏற்பாடு ஒரே மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா அவங்க வேற மாதிரி ஒரு பேர வச்சிருக்காங்க, இவங்க அந்த மாதிரி தான், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அதான் எல்லாமே வேற மாதிரி, என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் நாம பெற்றுக்கொண்ட இப்ப பெற்றுக்கொண்டிருக்கிறோம் இல்லையா ஒரு ஆவியினுடைய ஒரு அபிஷேகமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை உங்களை எப்படி கொண்டு போகுது, அதை எப்படி உங்களை பார்க்க வைக்குது, பூமியில வருகிற காரியங்களை அது உங்களுக்குள்ள இருந்து ஒரு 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 சத்தம் கேட்குது இல்லையா, அது உங்களை எல்லாரும் எப்படி பார்க்க வைக்குது, எல்லா விஷயத்தையும் எப்படி பார்க்கும்படியாக, அதுக்கு எப்படி பதில் சொல்லும்படியாக, உன்னையே நீ ஆறுதல் படுத்தணும் இல்லை, உன்னையே நீ எப்போதும் சந்தோஷமா அந்த நிலையை வச்சிருக்கிறதா, இல்லைன்னா சிலவங்க தேர்த்தி கொள்வாங்க தெரியுமா, சரி என்ன பண்றது நம்ம தலையெழுத்து அப்படியே இருந்துட்டு போ, என்ன பண்ண ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை. இது என்னன்னா இது இது வேற மாதிரி ஒரு நிலை. அது நான் இப்படி இருந்தாலும் சரி, எழும்பி நடந்தாலும் சரி, தகப்பன் என்னை கொண்டு என்னென்ன செய்ய சித்தமோ அது நடக்கும். இயேசு கிறிஸ்து பூமியில வந்தார், எதுக்காக வந்தாருன்னா இந்த பாவிகளை மீட்கும்படியாகவும் தன்னை என்ன பண்ண பலியாய் கொடுக்கும்படியாகவும். அவர் ஊனமா வந்திருக்கலாம், இல்லைன்னா வேற ஒரு சாயல்லையும் வந்திருக்கலாம், வேற ஒரு நிலையில வந்திருக்கலாம். அதை குறித்து அவரு அது எந்த ஒரு இதுலையும் அந்த இது இல்லை.
அவர் எப்படி வரணும்னு இருந்துச்சோ அப்படித்தான் வந்துரு. அதே போலதான் இப்ப நான் நான் இப்ப கிறிஸ்துவ தேவனுக்குள்ள இருக்கிற நானு நான் எப்படி வேணா இருக்கலாம், மூலமாகவோ இல்லை நடக்கிறதுனாகவோ பறக்கிறதுனாகவோ இருந்துட்டு போற அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ நான் பெற்றிருக்கிற இந்த ஒரு விடுதலை என்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு? இந்த வாழ்க்கையில கண்ணீரோடும் கவலையோடும் ஒவ்வொரு நாளும் இளைப்பாறுதலும் தர. நான் இயேசு கிறிஸ்து பிடிச்சு கொண்டு இளைப்பாறுதல்லாம் வாழ்றேன்னா சத்தியம் எனக்குள்ள இருந்து அவர் என்ன என்னிலிருந்து பொங்கி வரும்னு சொல்றாரு. நான் சத்தியத்தை இன்னும் தேடிக்கொண்ட தேடிக்கொண்டிருக்கிறவனாக இல்லாட்டினா இந்த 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 காரியத்தை குறித்து எனக்கு விடுதலை தெரியல. ஒரு விஷயம் எனக்கு ஓடிட்டு இருக்குது மனசுக்குள்ள, என்னன்னா எந்த ஒரு முன் அனுபவமோ எந்த ஒரு முன் காரியங்களும் தெரியாம ஒரு விஷயத்தை ஒருத்தர் செய்ய முடியுமா? அதாவது ஒரு வேலைக்கு ஒரு வேலை செய்யணும்னா அந்த வேலைக்குள்ள முன் ஆஹ் அதை குறித்து முன்ன ஒரு டீச்சிங்கோ அதை குறித்து முன்ன ஒரு அனுபவமோ தெரியாம அந்த வேலையை சரியா செய்ய முடியும்னு பார்த்தோம்னா மாமிசத்திலிருந்து செய்ய முடியாது. ஆனா ஆவிக்குரிய காரியத்தை பார்த்தா கரெக்டா செய்தேன், கரெக்டா பார்க்க முடியுது, கரெக்டா. இது எங்க இருந்து வருது? இது நான் படிச்சது இல்ல, நான் இதுக்கு முன்ன பார்த்ததும் கூட இல்லை, கேள்விப்பட்டதும் கூட இல்லை. ஆனா அந்த விஷயம் இடத்துல வரும்போது எனக்குள்ள இருந்து ஒரு விஷயம் வெளியே வந்து அது அப்படியே சால்வ் ஆகுது, கிளியரா கொண்டு போகுது, கிளியரா ஆகுது. அப்போ இந்த விஷயம் எங்க இருந்து வருதுன்னா தகப்பன் அவருடைய சாயல வைத்திருக்கிறார். எப்படின்னா அவர் சாயல் அவர் அவரை போல என்ன வைத்திருக்கிறார். அப்ப அந்த நிலையில இருக்கும்போது நான் ஏன் ஏன் மத்தவங்களை நான் நம்பி வாழணும்? இந்த மத்தவங்களுக்காக மத்தவங்களை நம்பியோ இல்லை மற்ற காரியத்தை நம்பி ஏன் வாழ? அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்க வேலைக்கு நான் வேலைக்கு போக வேண்டாமா, அப்ப நான் இது செய்ய வேண்டாம். அது இப்ப நான் என்னுடைய நிலையில சொல்றேன், என்னோட நிலையில இந்த மாதிரி வைக்கப்பட்டிருக்கு. நான் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்லாம் இல்லை. என்னுடைய நிலையில நான் இப்ப படுக்கையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நிலை எனக்கு தகப்பன் இந்த ஒரு, அதாவது உங்களுக்கு ஒரு வேற விதமான ஒரு தெளிவு கொடுத்திருப்பாரு, எனக்கு வேற விதமான ஒரு தெளிவு. சரியா? ஸோ இப்ப நான் இருக்கிற நிலையில இருந்து பார்த்தோம்னா நான் எதை செஞ்சும் நான் தேவனுக்கு முன்பாக ப்ரூவ் பண்ணணுமோ, இல்லைன்னா எதை பண்றதுனால நான் கர்த்தருக்குள்ள விடுதலை இருக்கிறேன், ஹாப்பியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதோ எதுவுமே இல்லை. நான் அவரை போல இருக்கிறேன், நான் ஃப்ரீயா இருக்கிறேன். எனக்கு என்ன அழன்னு சொன்னா அழுதுருவேன், சந்தோஷமா இருக்கேன்னா சந்தோஷமா இருக்கிறேன். அது அழுதுறதுனால நீ மனுஷன் தானே, அழத்தானே செய்யற, நீ மனுஷன் தானே, சிரிக்கத்தானே செய்யற. அந்த ஒரு நிலையில பார்த்தோம்னா அந்த ஒரு நிலையும் இல்லை. ஆனா அந்த நிலையெல்லாம் இருக்கு. ஆனா அந்த ஒரு நிலையில தான் நான் இருக்கிறேன்னா அந்த நிலையில இல்லை. தகப்பன் என்னை அது வேற விதமா அப்படியே அதை நடத்தி கொண்டு போறார். இந்த நடத்தல் காரியத்தை பார்த்தோம்னா ஒரு ஃப்ரீயான வாழ்க்கை, கத்த கத்தருக்குள்ள இளைப்பாறுதலோடு தேவனுடைய அவர் தந்த அந்த உண்மையான அந்த விடுதலை இருக்கு இல்லையா, ரட்சிப்பு இருக்கு இல்லையா, அந்த ரட்சிப்பு நமக்குள்ள நம்ம பெற்றுக்கொண்டோம்னா நாமளும் அவரை போல இருக்கிறோம், அவரை போலவே நம்ம ஜீவிக்கிறோம். நமக்குள்ள ஆஹ் ஒரு விதமான தாழ்வோ உயர்வோ நம்பியோ நம்பாமலோ அந்த ஒரு நிலையே இருக்காது. ஃப்ரீயா அவரை போலவே நம்ம இளைப்பாறுதலோடு வாழ்க்கையோடு வாழ முடியும். உங்களுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் வருது இல்லையா, அது ஒண்ணு நடத்து. இப்ப சில இயேசு இயேசு சொன்னாரு ஒரு வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிட்டாங்க. நிறைய பேர் கீழ்ப்படி ஓடுறாங்க. ஆனா வாழ்க்கையில அவங்கள்ட்ட போய் கேட்டாங்கன்னா சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு நிறைவு இல்லை. குழந்தையை குறிச்சு கவலை, பொண்டாட்டியை குறிச்சு கவலை, பிசினஸை குறித்து கவலை, எல்லாம் கவலை. ஏன் பைபிள் நீங்க பிடிச்சிருக்கீங்களா, பேர்லாம் பண்ற எல்லாம் பண்றேன், ஆனா ஒரு இது கூட வரமாட்டேங்குது. சந்தோஷமா ஒரு நாள் கூட தூங்க முடியல பிரதர். என்ன என்னப்பா என்ன என்னதுன்னு தெரியல. கர்த்தர் இத்தனை ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரு, இத்தனை செய்யறாரு, சொல்றாரு, ஆனா வாழ முடியலையே. ஏன் வாழ முடியலன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒத்து போகல. அந்த அவங்க அவங்க பேசின வரிகளும் அவங்க எழுதப்பட்ட காரியங்களும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒத்து போகல. இந்த ஒத்து போறதுக்கு என்ன பண்ணணும்? உண்மையான சத்தியம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா, இப்போ என்னுடைய வாழ்க்கையில இப்போ நடக்கிற காரியத்துல என்னுடைய தகப்பன் இப்போது என்னை நடத்த வல்லவரா, என்னை சரியாக செம்மையாக சரியான பாதையில என்னை நடத்துறாரா, எந்த ஒரு கவலை இல்லாம, எதை குறிச்சு நான் ஃபீல் இல்லாம தகப்பன் என்னுடைய காரியத்தை அவர் செய்து ஆகணும். அது அது அதுதான் அதான் நடக்கத்தான் செய்யும். அவர் என்னை நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன்னு சொன்னா அந்த பிள்ளைக்குரிய காரியத்தை அவர் தான் செய்யணும். அதுக்கு நீ செய்வீரா செய்ய மாட்டீரா, எப்போ செய்வீரு, கண்டிப்பா செஞ்சிருவீர் ஆண்டவரே. அந்த ஒரு எதிர்பார்ப்போ அந்த ஒரு விசுவாசமோ அது இருக்காது. அது நான் இருந்தாலும் இல்லாட்டாலும் அது ஆட்டோமேட்டிக்கா தகப்பன் செஞ்சுட்டு தான் இருப்பார். ஏன்னா நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தகப்பன் பழைய போகிறார் இல்லையா? இப்படி ஏன்னா உலகத்துக்குரிய மாமிசமாய் உலகத்தில் இருக்கிறவனே தகப்பன் இவ்வளவாய் போஷிக்கும் போது நான் அவரை போலவே அந்த பழைய நிலைக்கு நான் ஆகப்பட்டேன்னு சொன்னா என் நிலை வேற. நான் சொல்ல வர்ற காரிய டாபிக் புரியுது அவங்களுக்கு? என்னோட நிலை வந்து வேற மாதிரி ஒரு நிலையில நான் இருக்கிறேன். அந்த நிலையை பாத்தீங்கன்னா ஆவியானவர் எனக்குள்ள இருந்து ஒவ்வொரு விஷயமா வெளிப்படுத்துவார். இதை இந்த சப்ப விஷயத்துக்காக நீ தகப்பனத்துல விசுவாசமா இருக்கிற, ஏன்னா சோத்துக்காகவா நீ தகப்பனத்துல விசுவாசமா இருக்கிற, என்னடா மனுஷன் அப்படி அந்த அந்த ஒரு டாபிக் வரும்போது, ஆமாங்க நான் தேவ சாயல் இருக்கும்போது நான் ஏன் இந்த அற்ப காரியத்துக்காக அழிந்து போகிற காரியத்தை நான் விசுவாசமா இருக்கணும்? அப்ப இது என்ன? அப்ப விசுவாசம்னா என்ன? அப்போ ஏதாவது தகப்பன் உனக்கு செஞ்சான்னா கர்த்தர் எனக்கு செஞ்சுட்டார், ஹல்லேலூயா, நான் சாட்சியாக ஜீவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்சி சொல்ல இல்லாம அப்படிதான் இன்னைக்கு எல்லாம் போயிட்டு இருக்கு. தேவனுடைய சாயலை பற்றி நாம பார்த்தோம்னா கர்த்தருக்குள்ள ஒரு வாழ்ற வாழ்க்கையை வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு என்ன பத மிஞ்சின ஒரு மனுஷனை போல நீங்க பேசுறீங்களே, தேவனுக்கு அடுத்த மனுஷனை போல நீங்க பேசுறீங்களே, அந்த மாதிரி எல்லாம் இல்லை. நான் தேவனுக்கு அடுத்தபடியான ஒரு அந்த வார்த்தையை அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம், அந்த மாதிரி புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் நினைக்காதீங்க. நான் என்ன பேச வரேன்னா, தேவனை சாயல்ல பெற்றிருக்கிறேன் நானு அவரை போலவே இருக்கிறேன். அவரை போல இருக்கிறேன்னு சொன்னா கிறிஸ்துவுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சா, ஏதாவது ஏதாவது அவருக்கு ஒரு காரியம் தனக்கு சேர்த்து வைக்கிற காரியமோ பண்ற காரியமோ இருந்துச்சா? இல்ல. சின்ன வயசுல முப்பத்தி முப்பது முப்பது வயசு வரைக்கும் தகப்பனா கீழ்ப்பட்டு இருந்தார். அது ஒரு காலம் அனுபவிக்கப்பட்டது. அதே போல இப்போ வரைக்கும் எனக்கு இந்த ஒரு சில காலங்கள் எப்படி இருப்ப, அவர் படுக்கையில இருப்ப, அதுக்கப்புறம் என்னவாக எனக்கு தெரியாது, அனுமதிக்கப்பட்டிருக்குது, அனுபவிக்கிறேன். ஆனா எனக்கு உள்ளார இருக்கிற ஒரு ஆவி இருக்கு இல்லையா, எனக்கு தகப்பனை நடத்த ஒரு ஆவி வச்சிருக்காரு இல்லையா, அது என்னை எப்படி நான் தகப்பனை பார்க்கணும், என் சகோதரர்களை நான் எப்படி பார்க்கணும், நான் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி பார்க்கணும் என்று அது என்னை கரெக்டா கிளியரா நடக்கும். எதை நம்பியோ எதை சார்ந்தோ எதை எதிர்பார்த்தோ அந்த மாதிரி ஒரு டாபிக்ல இல்லை, ஃப்ரீயா தகப்பன் நடத்துறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உனக்குள்ள இருந்து நான் பேசுவேன், நான் உன்னை நடத்துவேன், ஃப்ரீயா போயிட்டு அந்த ஒரு சாயல தான் இப்படி போயிட்டு இருக்கு. ஹல்லேலூயா.